ஒரு சிறிய கிராமம். அங்கே ஒரு குடும்பம். அப்பா, அம்மா, மகன். அப்பா எப்பவும் செய்தித்தாளை படிக்கிறவர். அம்மா சமையலறையில் பாத்திரம் கழுவிக்கொண்டே இருப்பார். மகன் டேபிளில் உட்கார்ந்திருக்கிறான். ரொட்டிக்கு ஜாம் தடவத் தெரியாததால் அம்மாவை பார்த்து கொண்டே இருக்கிறான். அம்மா வந்து ஜாம் தடவி கொடுக்க மகன் மகிழ்ச்சியுடன் சாப்பிடுகிறான். அந்த நேரம் அப்பா ஒரு பரிசுப் பெட்டி கொண்டு வந்து எல்லாரையும் ஆச்சரியப்படுத்துகிறாரு. மகிழ்ச்சியாக கொண்டாடுகிறார்கள். ஆனால் அந்த பெட்டிக்குள் ஒரு துணிப்பை இருக்கிறது. அப்பா அந்த பையை மகனுக்குக் கொடுத்து கதவை திறந்து அனுப்ப தயாராகிறாரு. அம்மா அதிர்ச்சி அடைந்து மகனை அணைத்துக் கொள்கிறாள். ஆனாலும் அப்பா சொல்றதைச் செய் என்று சொல்லி அனுப்புகிறாள். புறப்படும் முன் அம்மா ஒரு ஸ்கார்ஃப் எடுத்து மகனுக்கு கட்டிவிட்டு விடைபெறுகிறாள். மகன் புதிய பாதையில் நடக்கத் தொடங்குகிறான். திடீரென புயல் காற்று வீசுகிறது. ஒரு மரத்தைப் பற்றிக் கொண்டு தாங்கிக் கொள்கிறான். ஆனால் காற்று அவனை மீண்டும் வீட்டிற்கு தூக்கி வந்து விடுகிறது. நான் எங்க போனாலும் மீண்டும் வீட்டிற்கே வந்து விடுறேன் என்று அப்பாவிடம் சொல்கிறான். அப்பா அப்படியே செய்தித்தாளை படித்துக் கொண்டே இருக்கிறார். அம்மா மகனை தழுவிக்கொள்கிறாள். அடுத்த நாள் மழை பெய்கிறது. மீண்டும் மகன் ரொட்டிக்கு ஜாம் தடவத் தெரியாமல் அம்மாவை கூப்பிடுகிறான். அம்மா தடவி கொடுக்க அவன் சாப்பிடுகிறான். அப்பா மீண்டும் கதவைத் திறந்து அதே பையை அவனுக்கு கொடுத்து அனுப்புகிறார். இந்த முறை அம்மா ஒரு குடை கொடுத்து அனுப்புகிறாள். மகன் குடை பிடித்து பாதையில நடக்கிறான். ஆனால் வெள்ளம் வந்துவிடுகிறது. வெள்ளம் அவனை மீண்டும் வீட்டுக்கே கொண்டு வந்து விடுகிறது. நான் எங்க போனாலும் வீட்டுக்கே வந்து விடுகிறேன் என்று மீண்டும் சொல்கிறான். இப்படி ஒவ்வொரு முறையும் வெயில், மழை, புயல், புகை எதைச் சந்தித்தாலும் அவன் போகும் வழியெல்லாம் மீண்டும் வீட்டில்தான் முடிகிறது. ஒரு முறை அவன் வழியில் நீரில் வழுக்கி விழுந்தவுடன் நேராக வீட்டு பாத்ரூமில்தான் ஏழுகிறான். இதைக் கண்டு அப்பா கோபமாகிறார். ஏன் நீ வெளியே போய் வாழ முடியல என்று சத்தமாக கேட்கிறார். இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த அம்மா திடீரென விழுந்து விடுகிறார். பின்னர் அவர் மாரடைப்பால் இறந்து விடுகிறார். அம்மா இறந்துவிட்டதால் வீடு தலைகீழாக மாறிப்போய் விடுகிறது. அப்பா மகனை டை கட்ட கற்றுக் கொடுக்க முயற்சிக்கிறார். ஆனால் மகனுக்கு எதுவுமே தெரியவில்லை. ஒரு நாள் அப்பா ரொட்டி ஜாம் எடுத்து வந்து வைக்கிறார். ஆனால் அம்மா இல்லாததால் மகனுக்கு தடவித் தர யாரும் இல்லை. அப்பா செய்தித்தாளை படிக்கத் திரும்பிச் செல்கிறார். மகன் சமையலறையை பார்த்தான். அங்கே அம்மா இருந்த இடம் இப்போது காலியாக இருந்தது. பிறகு அவன் தந்தையை பார்த்துவிட்டு அவனே ஜாம் எடுத்து ரொட்டியில் தடவி சாப்பிட்டான். இந்த முறை அப்பா அன்பாகவும் மெதுவாகவும் அவனை வெளியே அனுப்புகிறார். மகன் கதவை திறந்துவிட்டு புறப்படும்போது அப்பாவை அணைத்துக் கொள்கிறான். அப்பா சோகமாக போடா மகனே என்று சொல்லி விடைபெறுகிறார். மகன் சென்றதும் அப்பா மீண்டும் செய்தித்தாளை படிக்கிறார். ஆனால் சிறிது நேரத்தில் படிப்பை நிறுத்திவிட்டு ஜன்னலின் வழியாக வெளியே பார்க்கிறார். மகன் திரும்பி வரவில்லை. அப்பா தினமும் காத்துக்கொண்டே இருக்கிறார். வீடு என்பது ஒரு இடம் மட்டுமல்ல, அது அன்பும் நினைவுகளும் நிறைந்த ஒரு உணர்வு. அந்த உணர்வு எங்கே சென்றாலும் நம்மை மீண்டும் வீட்டிற்கே இழுத்து வருகிறது. ஆனால் அம்மா இருக்கும் வரை வீடு அன்பால் நிரம்பும். அம்மா இல்லாதபின் அது நினைவால் மட்டுமே நிறையும். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான கதைகளை கேட்பதற்கு நம்ம VSN குட்டி ஸ்டோரிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.